TVK விஜய் நாமக்கல் பேரணி, ஒரு புதிய அத்தியாயம். வணக்கம் நண்பர்களே. நாமக்கல் மண்ணில் சமீபத்தில் நடந்த ஒரு முக்கிய அரசியல் நிகழ்வை பற்றி இன்று விரிவாக பேசப்போகிறோம். தமிழ்நாட்டின் அரசியல் களம் எப்போதும் ஒரு நாடகம் போல சுவாரஸ்யமானது. தலைவர்கள் வருவார்கள், போவார்கள், புதிய கட்சிகள் தோன்றும். ஆனால் சில நிகழ்வுகள் மட்டுமே வரலாற்றை மாற்றும் சக்தி கொண்டவை. அப்படியான ஒரு நிகழ்வுதான் நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றி கழகம் TVK என்ற புதிய கட்சியை அறிவித்து நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் நடத்திய முதல் பொதுக்கூட்டம். இந்த பேரணி வெறும் ஒரு அரசியல் சந்திப்பு அல்ல. இது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய பரிமாணத்தை திறந்து வைத்துள்ளது. ஒரு புதிய கட்சி, புதிய தலைவர், புதிய வாக்குறுதிகள் என பல எதிர்பார்ப்புகளை விதைத்திருக்கிறது. விஜயின் இந்த வருகை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? அவரது பேச்சில் என்ன இருந்தது? அவர் எழுப்பிய கேள்விகள் என்ன? தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியலை இது எவ்வாறு மாற்றி அமைக்கும் என்பது போன்ற பல முக்கியமான கேள்விகளுக்கு இன்று நாம் விடை காணப்போகிறோம். அவரது பேச்சின் ஒவ்வொரு பகுதியையும் அதன் பின்னணியையும் ஆழமாக அலசுவோம். 24 வாரங்களில் தேர்தல், ஒரு வியூகம் அல்லது சவால்? விஜயின் பேச்சில் ஒற்றை வரி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்தது. அவர் மறைமுகமாகவோ அல்லது நேரடியாகவோ 24 வாரங்களில் தேர்தல் என்ற ஒரு காலக்கெடுவை முன்வைத்தார். இது வெறும் பேச்சு அல்ல, ஒரு தெளிவான அரசியல் அறிக்கை. அப்படியானால் இந்த 24 வாரங்கள் எதை குறிக்கின்றன? இது ஒரு தேர்தல் வியூகமா அல்லது ஆளுங்கட்சிக்கு விடப்பட்ட நேரடி சவாலா? அரசியல் சட்டப்படி தேர்தல் என்பது குறிப்பிட்ட காலத்திற்குள் நடக்க வேண்டும். ஆனால் ஒரு புதிய கட்சி இவ்வளவு சீக்கிரம் தேர்தலுக்கு தயாராக இருப்பதாக அறிவிப்பது மற்ற கட்சிகளுக்கு ஒருவித அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. இது திமுக மற்றும் அதிமுக போன்ற பாரம்பரிய கட்சிகளுக்கு ஒருவித எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. விஜய் இந்த அறிக்கை மூலம் தனது கட்சியின் இலக்கு தெளிவானது, அதன் பயணம் வேகமாக இருக்கும் என்பதை உணர்த்த விரும்புகிறார். இது தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை உருவாக்கும் முயற்சி. நாம் காத்திருக்கப் போவதில்லை, உடனடியாக களத்தில் இறங்கப் போகிறோம் என்ற செய்தியை இது மக்களுக்கு அனுப்புகிறது. மேலும் இது அவரது அரசியல் அர்ப்பணிப்பையும் அவர் சினிமாவை விட்டு முழுநேர அரசியலுக்கு வந்துவிட்டதையும் உறுதிப்படுத்துகிறது. இந்த 24 வாரங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் பரபரப்பான விவாதங்களையும் வியூக மாற்றங்களையும் நிச்சயம் ஏற்படுத்தும். கொங்கு மண்டலத்தின் முக்கியத்துவம், ஏன் இந்த கவனம்? விஜய் தனது முதல் பேரணியை கொங்கு மண்டலத்தில், குறிப்பாக நாமக்கல் மற்றும் கரூரில் நடத்தியது தற்செயலானதல்ல. தமிழ்நாட்டு அரசியலில் கொங்கு மண்டலம் ஒரு முக்கியமான சக்தியாக உருவெடுத்துள்ளது. ஏன் இந்த மண்டலம் இவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது? பொருளாதார ரீதியாக கொங்கு மண்டலம் தமிழ்நாட்டின் தொழில் தலைநகரம். திருப்பூர், கோவை, ஈரோடு போன்ற நகரங்கள் நாட்டின் ஜவுளித் தொழில், கோழிப்பண்ணைகள், ஆட்டோமொபைல் உதிரிப்பாகங்கள் என பல துறைகளில் கோலோச்சுகின்றன. பொருளாதார பலம் கொண்ட ஒரு பகுதி இயல்பாகவே அரசியல் முக்கியத்துவம் பெறுகிறது. மேலும் இந்த மண்டலம் ஒரு குறிப்பிட்ட சமூக வாக்குகளால் ஆதிக்கம் செலுத்துகிறது. இது அரசியல் கட்சிகளுக்கு மிகவும் அவசியமான ஒன்றாகும். வரலாற்று ரீதியாக கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாகவே பார்க்கப்பட்டது.
ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் காலத்தில் இந்த மண்டலம் அதிமுகவுக்கு உறுதுணையாக நின்றது. ஆனால் இப்போது அதிமுகவில் ஏற்பட்ட பிளவுகள் காரணமாக அதன் வாக்கு வங்கி சிதறியுள்ளது. இந்த வெற்றிடத்தை தான் விஜய் பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார். அவர் கொங்கு மண்டலத்தை தேர்ந்தெடுத்தது அதிமுகவின் பாரம்பரிய கோட்டையை உடைத்து அவர்களின் வாக்கு வங்கியை தன் பக்கம் ஈர்க்கும் ஒரு சாமர்த்தியமான வியூகம். கொங்கு மண்டலத்தின் வாக்குகளை வெல்லும் கட்சிக்கு தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரம் எளிதாக கிடைக்கும் என்பது வரலாறு நமக்கு கற்றுத்தந்த பாடம். விஜயின் பேச்சு விரிவான பகுப்பாய்வு. விஜயின் நாமக்கல் பேச்சு வெறும் ஒரு அரசியல் உரை அல்ல. அது ஒரு புதிய தலைவரின் கொள்கை அறிக்கை. அவரது பேச்சின் மையக் கருத்துக்கள் என்ன? அவர் முன்வைத்த வாதங்கள், விமர்சனங்கள் மற்றும் வாக்குறுதிகள் என்னென்ன? முதலில் அவரது பேச்சின் பாணி. அது நேரடியாகவும் எளிமையாகவும் இருந்தது. சினிமா டயலாக்குகள் இல்லாமல் மக்களுடன் நேரடியாக பேசும் தொனியில் அவரது உரை இருந்தது. அவர் தொட்ட முக்கியமான விஷயங்கள்: கல்வி, அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்துவது, கிராமப்புற மாணவர்களுக்கு தரமான கல்வி கிடைப்பது போன்ற விஷயங்களை அவர் வலியுறுத்தினார். இது ஒரு முக்கியமான சமூக பிரச்சனை. தனியார் கல்வி நிறுவனங்களின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் அரசு பள்ளிகளை மேம்படுத்துவது அவசியமானது. சுகாதாரம், தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் சிறுநீரக பிரச்சனைகளை அவர் குறிப்பிட்டார். இது ஒரு பொதுவான தலைப்பு அல்ல, ஆனால் மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதிக்கும் ஒரு முக்கிய பிரச்சனை. அவர் இந்த பிரச்சனையை தொட்டது அவர் மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை பற்றி சிந்திக்கிறார் என்பதை காட்டுகிறது. வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்குவது அவரது முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்றாக இருந்தது. தமிழ்நாட்டில் வேலையின்மை ஒரு பெரிய பிரச்சனை. இதை அவர் கையில் எடுத்தது இளைஞர்களை ஈர்க்கும் ஒரு முயற்சி. ஊழலற்ற ஆட்சி, தமிழ்நாட்டு அரசியலில் ஊழல் ஒரு நீடித்த பிரச்சனை. இதற்கு ஒரு புதிய தீர்வு அளிப்பதாக அவர் உறுதியளித்தது மக்களுக்கு புதிய நம்பிக்கையை அளிக்கிறது. இந்த வாக்குறுதிகள் மற்ற அரசியல் கட்சிகளின் வாக்குறுதிகளைப் போல இருந்தாலும் ஒரு புதிய தலைவரிடமிருந்து வரும்போது அது புதிய கவனத்தை பெறுகிறது. சிறுநீரக பிரச்சனை, விஜயின் கேள்விக்கு பின்னால் உள்ள அரசியல். விஜய் தனது பேச்சில் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் சிறுநீரக பிரச்சனைகள் குறித்து எழுப்பிய கேள்வி ஒரு ஆழமான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏன் அவர் இதை தேர்ந்தெடுத்தார்? சிறுநீரக பிரச்சனைகள் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில், குறிப்பாக நாமக்கல், சேலம், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் அதிகரித்து வருவதாக மருத்துவ ஆய்வுகள் கூறுகின்றன. இதற்கு காரணம் குடிநீரின் தரம் குறைவது, அதிகளவு ரசாயன கலப்பு, வாழ்க்கை முறை மாற்றங்கள் போன்றவையாக இருக்கலாம். விஜய் ஒரு அரசியல் தலைவராக இந்த பிரச்சனையை கையில் எடுத்தது அவர் மக்களின் அடிப்படை சுகாதார பிரச்சனைகளை பற்றி கவலைப்படுகிறார் என்பதை காட்டுகிறது. இது ஒரு உணர்ச்சிபூர்வமான விஷயம். அரசியல் தலைவர்கள் பொதுவாக பெரிய திட்டங்கள், இலவசங்கள், சாலைகள் போன்றவற்றை பற்றி பேசுவார்கள். ஆனால் மக்களின் உடல்நலம் மற்றும் வாழ்வாதாரத்தை பற்றி பேசுவது நேரடியாக அவர்களுடன் ஒரு பிணைப்பை ஏற்படுத்துகிறது. இந்த ஒரு கேள்வி மூலம் விஜய் தன்னை ஒரு சாதாரண மனிதனாக, மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க வந்த தலைவராக நிலைநிறுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார். இது ஒரு சிறந்த அரசியல் உத்தி, ஏனெனில் இது தேர்தல் வாக்குறுதிகளுக்கு அப்பால் மக்களின் வாழ்க்கையை தொடும் ஒரு விஷயம்.
அதிமுக பற்றிய விமர்சனங்கள். நாமக்கல் பேரணியில் விஜய் அதிமுக பற்றிய சில விமர்சனங்களை முன்வைத்தார். அதிமுகவின் கடந்த கால ஆட்சி, அதன் சாதனைகள் மற்றும் சவால்கள் குறித்து அவர் என்ன பேசினார்? அதிமுக தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரசியல் கட்சிகளில் ஒன்று. அதன் கடந்த கால ஆட்சி, அதன் சாதனைகள் மற்றும் சவால்களை விஜய் விமர்சித்தார். குறிப்பாக அதிமுகவில் தற்போது நடந்து வரும் தலைமை போராட்டங்கள், கட்சிக்குள் உள்ள குழப்பங்கள் மற்றும் பிளவுகளை அவர் மறைமுகமாக தாக்கினார். இது ஒரு புதிய கட்சிக்கு மிகவும் சாதகமான சூழல். ஒரு கட்சி வலுவிழந்து நிற்கும்போது அந்த இடத்தை நிரப்ப ஒரு புதிய சக்திக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. விஜய் அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை தன் பக்கம் இழுக்க முயற்சிக்கிறார். அதிமுகவின் இரட்டை தலைமை பிரச்சினை மற்றும் உட்கட்சி பூசல்கள் காரணமாக பல தொண்டர்களும் வாக்காளர்களும் அதிருப்தியில் உள்ளனர். இந்த அதிருப்தியை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விஜய் முயல்கிறார். அவர் ஊழலற்ற ஆட்சி என்று பேசுவதன் மூலம் அதிமுக ஆட்சியில் நடந்ததாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகளை மறைமுகமாக தாக்குகிறார். அதிமுகவுக்கு எதிராக அவர் முன்வைத்த வாதங்கள் அக்கட்சியின் ஆதரவாளர்கள் மத்தியில் சில கேள்விகளை எழுப்பும். திமுக பற்றிய விமர்சனங்கள். ஆளும் கட்சியான திமுக குறித்தும் விஜய் தனது விமர்சனங்களை முன்வைத்தார். திமுகவின் தற்போதைய ஆட்சி, அதன் நலத்திட்டங்கள் மற்றும் ஆட்சி நிர்வாகம் குறித்து அவர் என்ன பேசினார்? திமுக அரசு சமீப காலமாக பல நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. குறிப்பாக பெண்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை, அரசு பேருந்துகளில் இலவச பயணம் போன்ற திட்டங்கள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளன. இந்த திட்டங்கள் தமிழ்நாட்டின் ஆளுகை மாதிரியில் ஒரு மைய பங்கை கொண்டுள்ளன. விஜய் தனது பேச்சில் இந்த திட்டங்களின் நடைமுறைப்படுத்தல் மற்றும் அதனால் ஏற்படும் பொருளாதார தாக்கம் குறித்து மறைமுகமாக கேள்வி எழுப்பினார். மேலும் அவர் ஊழலற்ற ஆட்சி என்று பேசுவதன் மூலம் திமுக ஆட்சியில் நடந்ததாக கூறப்படும் சில நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை தொட்டார். அவர் திமுகவுக்கு எதிராக நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ சில விமர்சனங்களை முன்வைத்தார். இது ஆளும் கட்சிக்கு ஒரு சவாலை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு புதிய தலைவர் ஆளுங்கட்சியின் ஆட்சியை விமர்சிப்பது அவர் தேர்தலுக்கு தயாராகிவிட்டார் என்பதற்கான தெளிவான அறிகுறி. இந்த விமர்சனங்கள் மக்களிடம் உள்ள சில அதிருப்திகளை பிரதிபலிப்பதாக இருக்கலாம். அரசியல் பகுப்பாய்வு, வாக்குறுதிகள் மற்றும் தாக்கம். தமிழ்நாட்டில் அரசியல் அறிக்கைகள் மற்றும் திட்டங்கள் இன்றும் மக்களை எப்படி பாதிக்கின்றன? விஜயின் இந்த பேரணி மற்றும் அவர் அளித்த வாக்குறுதிகள் தமிழ்நாட்டின் எதிர்கால அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? தமிழ்நாட்டின் அரசியல் எப்போதும் நலத்திட்டங்களை சுற்றித்தான் இயங்கி வருகிறது. எம்ஜிஆர் காலத்திலிருந்து ரேஷன் பொருட்கள், கல்வி, மருத்துவ உதவி என பல நலத்திட்டங்கள் மக்களிடையே அரசியல் செல்வாக்கை ஏற்படுத்தியுள்ளன. விஜய் தனது பேச்சில் இந்த நலத்திட்டங்களை விமர்சிப்பதன் மூலம் அவர் புதிய தலைமுறையின் சிந்தனைகளை பிரதிபலிக்கிறாரா? விஜய் தனது பிரச்சாரத்திற்கு சமூக வலைத்தளங்களையும் இளைஞர்களையும் பயன்படுத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தலைமுறை வெறும் இலவசங்களை மட்டுமே எதிர்பார்ப்பதில்லை. அவர்களுக்கு தரமான கல்வி, நல்ல வேலைவாய்ப்பு மற்றும் ஊழலற்ற ஆட்சி ஆகியவை முக்கியமானவை. விஜயின் வாக்குறுதிகள் இந்த எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றதாக உள்ளன. இந்த பேரணி தமிழ்நாட்டில் ஒரு புதிய அரசியல் சக்தியின் எழுச்சியை பிரதிபலிக்கிறது. வரும் தேர்தல்களில் விஜய் ஒரு கிங்மேக்கராக இருப்பாரா அல்லது ஒரு புதிய கிங்காக உருவெடுப்பாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
முடிவுரை. நண்பர்களே, TVK விஜயின் நாமக்கல் பேரணி குறித்த ஒரு விரிவான பார்வையை இந்த வீடியோவில் பார்த்தோம். தமிழ்நாட்டின் அரசியல் களம் எப்போதும் சுறுசுறுப்பானது. இந்த பேரணி தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்துள்ளதா? அவர் முன்வைத்த கேள்விகள் மற்றும் வாக்குறுதிகள் வரவிருக்கும் தேர்தல்களில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குமா? இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நண்பா வாழ்க்கையின் தத்துவங்களை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.